Astro Rajaram திருச்சி. 2024 ஆனி மாத துலாம் ராசி பலன்களை தான் ஆய்வு செய்ய இருக்கிறோம். மாத கிரக நிலையை ஆராய்வதற்கு முன்னாடி உங்களுடைய துலாம் ராசிக்கு 18ஆம் தேதி காலை 11:01 முதல் 20ஆம் தேதி பகல் 3:45 வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் மனக்குழப்பம், மனச்சஞ்சலம் இருக்கும். வெளியூர் வெளிநாட்டு பிரயாணங்கள் தவிர்ப்பது நல்லது. வண்டி வாகனத்தில் இரவுகள் வந்து எதுவும் எடுக்க வேணாம். எந்த முடிவு எடுக்க வேணாம். எந்த முடிவு எடுத்தாலும் அது வந்து கண்டிப்பாக வந்து அதில் வந்து நஷ்டத்தில் தான் முடியும். புதிய தொழில் தொடங்குவது, புதிதாக வந்து கிளைகள் ஆரம்பிப்பது, தொழிலை வந்து விரிவுபடுத்துவது, இதெல்லாம் வந்து சற்று வந்து எதிரி நிதானமாக இருக்கணும். யாருக்கும் ஜாயிண்ட் ஜாமீனும் இதெல்லாம் போட்டுறாதீங்க. எந்த முடிவும் உங்களுக்கு தெளிவான ஒரு முடிவு எடுக்க முடியாது. ஏன்னா உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தில் மறைகிறார். 2.25 நாளும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் தான். ஒரு ராசியை வந்து சந்திரன் வந்து கடக்கெடுத்து அந்த ஒரு நட்சத்திரத்தை வச்சு வந்து சொல்றது சந்திராஷ்டமம் தான். 2.25 நாள் வரையும் வந்து உங்கள் ராசிக்கு ஒளியான கிரகம் வந்து மறைந்திருப்பது சற்று பாதகத்தை ஏற்படும். அந்த தேதியில் எதுவும் செய்யாமல் இருப்பது வந்து நல்லது. மாத கிரக நிலையை ஆராய்க்கும் போது துளாராசியிலே பஞ்சமாதிபதி பஞ்சமாஸ்தானத்தில் இருப்பது மிகவும் சிறப்பு. 6ஆம் இடத்தில் ராகு இருக்கிறார், அதுவும் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கிறார். அதுவும் இல்லாமல் குருவான் வந்து 3 6 கூட 8ல் போய் இருந்து 12 2 நாள் கெட்டவன் கெட்டில் ராஜ வேண்டும். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், அதே மாதிரி சூதாட்டம், பங்குச்சந்தை, ரேஸு, இது மாதிரியான திடீர் மறைமுகத்தான ஏற்கனவே எதனாச்சும் வந்து நிலங்களை வாங்கி போட்டுருங்க, அது வந்து நல்ல ஒரு ரேட்டுக்கு விற்கக்கூடிய அமைப்பில் தான் வந்து இருக்கிறது. இம்மாத துவக்கத்திலேயே உங்களுக்கு வந்து கர்மஸ்தானாதிபதியான சந்திரன் செவ்வாயுடன் சேர்ந்திருப்பதால் கண்டிப்பாக வந்து சனியின் பார்வையில் வந்து இருப்பது மனைவிக்கு சின்ன சின்ன ஹெல்த் ரீதியான கூட்டுத்தொழில் நண்பர்கள் விஷயத்தில் சற்று வந்து ரிஸ்க் எடுக்காதீங்க. ஏன்னா கூட்டுத்தொழில் நண்பர்கள் விஷயம் வந்து சரியாக இருக்காது. புதிதாக எதுவும் கூட்டுத்தொழில் வந்து எதுவும் தொடங்க வேண்டாம். நண்பர்கள் விஷயத்துக்கான மனைவிக்கு ஹெல்த் ரீதியான பிரச்சனை இது ஒரு நெகட்டிவ் தான் வந்து இருக்கிறது. எனவே 3 6 கூட 8இல் மறைவு கெட்டம் கெட்டு யோகத்தை தான். 8லிருந்து 12 2 ஆனால் வெளியூர் வெளிநாட்டு பரதேச வாழ்க்கையை கொடுப்பார். 2ஆம் இடத்து தனம் பொருளாதாரம் பார்க்கும் பாவத்தை வந்து வலுப்படும். 4ஆம் இடத்தை வந்து பார்ப்பது வீடு, நிலம், வண்டி, வாகனம், ஒரு ஹோம் லோனோ ஒரு வீட்டுக்காக வந்து அப்லோட் பண்ணிருக்கீங்க, அந்த ஹோம் லோன் வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்கும். வண்டி வாகனங்கிற ஆசை அதெல்லாம் வந்து நிறைவேறக்கூடிய அந்த அமைப்பை வந்து கொடுக்கும். தாய்க்கு தாய் வழி சொத்துக்காக கேஸ் போட்டிருப்பீங்க, அந்த கேஸ் வந்து உங்களுக்கு சாதகமாக வந்து தீர்ப்பு வரும். இதெல்லாம் தசாபுத்தி சாதகமாக இருக்கும்போது தான். இது ஒரு பொதுவான ஒரு பலன் தான், எல்லாத்துக்கும் பழிக்கணுங்கிற அவசியம் இல்லை. உங்களுடைய ராசிக்கு வந்து பார்க்கும் பொழுது 9 பாக்கியாதிபதி மிகவும் சிறப்பாக இருக்காங்க. 9 12க்கு 9இல் வந்து அவர் வந்து உங்களுடைய ராசிநாதனுடன் வந்து சேர்ந்து 10ஆம் இடத்தில் வந்து மிகவும் சிறப்பாக பாக்கியஸ்தானத்தில் இருப்பது கண்டிப்பாக அஷ்டலட்சுமி யோகம் ஏற்படுவதால் கண்டிப்பாக வந்து எடுத்த காரியங்கள் அனைத்து வந்து செல்வாங்க. தகப்பனார் வழி உதவி கிடைக்கும். தகப்பனார் வழி சொத்துக்களில் கேஸ் போட்டவர்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து நல்ல ஒரு முடிவானது வரும், முடிவான தேடி வரும். நோய் நொடி, கடன் எதிர்ப்பு, போட்ட கேஸில் உங்களுக்கு சாதகமாக முடியும். இதெல்லாம் தசாபுத்தி சாதகமாக இருப்பவர்களுக்கு மட்டும்தான். அடுத்து வந்து உங்களுடைய ராசிக்கு வந்து கேது வந்து மிக வலுவாக 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது அப்படியே 9, 12க்குரிய பலனை தருவார் இருப்பது. அவர் வந்து கேது குருவின் பார்வையில் இருப்பதால் வந்து மிகவும் சிறப்பான பலன்களை வந்து தருவார். ஆக மொத்தம் வந்து உங்களுடைய ராசிக்கு பாதகாதிபதி போய் சூரியன் வந்து பாக்கியஸ்தானத்தில் 9, 12 கூடிய புதனுடன் லக்னாதிபதி எட்டாம் அதிபதி சேர்ந்திருப்ப சின்ன சின்ன உடல் ரீதியான மன ரீதியான பிரச்சனை வந்து வந்து ஹெல்த் ரீதியான பிரச்சனை இது கண்டிப்பாக வந்து இருக்கும். இது எத்தனாம் தேதி இருக்கும்? உங்கள் ராசிநாதன் போய் பாதகாதிபதியும் 9, 12 கூடிய வந்து சேர்ந்து வந்து இருப்பது சற்று வந்து 22ஆம் தேதி வரை வந்து சின்ன சின்ன ஹெல்த் ரீதியான பிரச்சனை, உடல் ரீதியான மன ரீதியான ஒரு பிரச்சனை வந்து இருக்கத்தான் வந்து செய்யும். இருந்தாலும் வந்து இப்போ உங்களோட ராசிநாதன் வந்து சற்று வீக்னஸாக இருப்பது இந்த மாதம் வந்து தொழிலில் வந்து இருப்பவர்களுக்கு வந்து ஒரு வருமானம் வரும். ஆனால் பெரிய அளவு வந்து வருமானத்தை வந்து எதிர்பார்க்க முடியாது. இது யோக தசாபதி நடப்பவர்களுக்கு நான் சொல்லக்கூடிய கெடுப்பெல்லாம் பெரிய அளவு வந்து நடக்காது. இது வந்து ஒரு பொதுவான நல்ல யோக தசாபதி நடப்பவர்களுக்கு யோகம் அதிகமாக தான் இருக்கும். தசாபதி சாதகமாக இருப்பவர்களுக்கு தான் கெடுபலன், நான் சொல்கிற கெடுபலன் வந்து கண்டிப்பாக வந்து நடக்கும். எனவே 9, 12 கூடிய வந்து அவர் வந்து 11 கூடியவனோட போய் பாதகாதிபதியும் சேர்ந்து அது லக்னாதிபதி எட்டாம் லக்னாதிபதி சாரி ராசிநாதன் அவரே எட்டாம் அதிபதியாக இருக்கும். வண்டி வாகனத்தில் சற்று வந்து நிதானமாக இருப்பது, சின்ன சின்ன ஹெல்த் ரீதியான பிரச்சனை வந்து கண்டிப்பாக வந்து இருக்கு. இது வந்து வந்து ராசிநாதன் வந்து அவர் வந்து ஜீவனஸ்தானத்திற்கு வந்து 22ஆம் தேதி வந்து செல்வார். ஆனி மாதம் 22ஆம் தேதி சொந்த தொழில் வளர்ச்சி, உடல் ரீதியாக மன ரீதியாக இருந்த பிரச்சனை அனைத்து அகன்று நல்ல ஒரு ஆற்றலை வந்து கண்டிப்பாக வந்து கொடுக்கும் என்று கூறி அடுத்து வந்து பார்க்கும்போது 2026 சட்டசபை தேர்தலில் முதல்வர் யாரும் யூடியூப்ல போய் தமிழில் டைப் பண்ணி சேனல் Astro Rajaram அப்படின்னா வீடியோ வரும். 2022 கணித்து விட்டு 2024 பிரதமர், 2026 சட்டசபை தேர்தலில் முதல்வர் யாரும் யூடியூப்ல போய் தமிழில் டைப் பண்ணி சேனலில் வந்து Astro Rajaram அப்படின்னா வீடியோ வரும். நான் ஒரே பதிவு உள்ள ஒரு ரெண்டு தலைவர்களை கணிச்சு ஒன்று ரிசல்ட் வந்துருச்சு. 2022 கணித்தது போலவே வந்து திரு நரேந்திர மோடி அவர்கள் தான் வருவார். 2022 கணிச்சு அதே மாதிரி வந்து மூன்றாவது முறையாக வந்து பிரதமர் ஆகிட்டாரு. போய் பாருங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். உங்களிடமிருந்து விடுவது உங்கள் அன்பு நண்பன் அஸ்ட்ரோ ராஜாராம். அனைவருக்கும் நன்றி.